அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன் வந்து எப்படி இருக்கும்ன்றதை வந்து பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின் முறை பிரகாரம் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஏழரை சனியில ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ராசி. இப்பதான் ஒரு மூணு வருஷமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அப்படியே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கீங்க. இது அப்படியே கண்டினியூ ஆகும். அதுலயும் கோச்சாரம் வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. அதுவும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா மாறிடும். சரிங்களா? சில பேருக்கு கொஞ்சம் தசாபுக்தி மோசமா இருந்தவங்களுக்கு, வீட்டுல ஏதாச்சும் ஏழரை சனி அஷ்டமத்து சனி இருந்தவங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி கொஞ்சம் பலனும், இந்த குரு பகவான் ஆறில் மறைந்திருந்த ஒரு பலனும் வந்து பாத்தீங்கன்னா நடந்தது. இப்ப அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சால்வ் ஆயிடும். சரிங்களா? இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். ஏன்னா வந்து குரு பகவான் ஏழில் இருந்து, குரு பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஐந்தாம் அதிபதி, அவர் வந்து ஏழில் இருந்து டைரக்டா உங்க வந்து ராசியை பாக்குறார். நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா திருமணம், வளைகாப்பு, கிரக பிரவேசம், வீட்டுல ஏதாச்சும் மங்கள காரியங்கள் நடப்பது, புதுசா வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், சொத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பிரமாதமா நடக்கும். சரிங்களா? குரு பகவான் ராசியை பார்ப்பது முக்கியமாக ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். திருமண வயசுல பசங்க இருந்தாங்கன்னா திருமணம் நடக்கும். நீங்க வந்து உங்க நீங்க வந்து விருச்சிக ராசியா இருப்பீங்க. உங்க பசங்க திருமணம் ஆகக்கூடிய வயசுல இருந்தாங்கன்னா உங்க வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது ரொம்ப சிறப்பு. அதுவும் பஞ்சமாதிபதியாக இருந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது ரொம்ப சிறப்பு. நல்ல தனவரவு ஏற்படும். தொழில்ல நல்லா இருக்கும், வேலையில நல்லா இருக்கும், தொழில ப்ரோ முன்னேற்றம், வளர்ச்சி, லாபம், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். கடந்த ஒரு ரெண்டு வருஷமா தான் விருச்சிக ராசி ஜாதகம் பார்ப்பது குறைந்தது. ஏழரை சனி பூரா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டுலாம் ரொம்ப அவஸ்தப்பட்ட ராசியில ரொம்ப அவஸ்தப்பட்ட ஒரு ராசி ஏழரை சனியால. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் ஜாதகம் பார்க்கறது குறைஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான காலம். அப்பத்துல இருந்தே சொல்லின்னு இருந்தோம், உங்களுக்கு ஏழரை சனி முடியும், அதுக்கப்புறம் நீங்க ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். அத அந்த பலனை இப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நிறைய வெற்றிகள் ஏற்படும், வேலையில் முன்னேற்றம் ஏற்படும், ப்ரொமோஷன் ஏற்படும். இவ்வளவு நாள் இந்த கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றவங்க கூட கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். ஏன்னா வெற்றி வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறார், உங்க ராசியை பார்க்கிறார். சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும், பண வரவு ஏற்படும். இதெல்லாம் வந்து தொழில் பண்றதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டைம்னு சொல்லலாம். சரிங்களா? விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.